என்னடா கதைக்கிறோம்? இந்தியாவில் வந்து 510 மீட்டர் 60 டிராக்டர் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் 60 வயதினையுடைய ஒரு ஐயா 6ற்கும் மேற்பட்ட உலக சாதனைகளை படைத்திருக்கிறார். அதைவிட இன்னும் பல சாதனைகளையும் படைத்திருக்கிறார். வாகனங்களை தாடியால் கட்டி இழுத்திருக்கிறார். தற்போது தன்னுடைய காதுகளால் வாகனத்தை இழுக்கிற ஒரு காணொளியைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த 60 வயதிலையும் தளராமல் எவ்வளவு முயற்சி மேற்கொண்டு இந்த ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக அவர் பல சாதனைகளை படைக்கப் போகிறாராம். அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாராம். இந்த காணொளியில இவருடைய சாதனை பயணத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
உங்களோட பேரை சொல்லி போட்டு இந்த இன்றைய சாதனை கருத்துக்களை சொல்லுங்க.
நான் செல்லையா திருச்செல்வம் என்னுடைய பேர். நான் வந்து நீண்ட காலம் உலக சாதனை செய்திருக்கேன், 10 வருஷத்துக்கு மேலே. அடுத்தது நான் கையீட்டியில் செய்கிற மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் எங்களோட ஊரில் நான் செய்யலைன்னு சொல்லி 7-8 வருஷமாக முயற்சி செய்தேன். இன்றைய தான் எனக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது ஏற்படுத்தி தந்த வசந்த மோகனுக்கும் இந்த வாசியாளர் நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் 2024 6 உலக சாதனை செய்திருக்கேன். ஒன்று 400 மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்திருக்கேன். ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் 1.5 கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்கிறேன். 19 செகண்டில், 19 நிமிஷத்தில் 1.5 கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறேன். தாடியில் 500 மீட்டரும் தலைமுடியில் 500 மீட்டரும் 20 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன். மற்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுத்திருக்கிறேன் ஒரு டிராக்டரை பெட்டியோடு சேர்த்து 2700 கிலோ வெயிட்டை 50 மீட்டர் கழுத்தில் வச்சு இழுத்துருக்கேன்.
அஞ்சாவது உலக சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன். இந்தியாவில் வந்து 510 மீட்டர் நான் 15 நிமிஷத்தில் இழுத்துருக்கேன்.
என்ன வாகனம் அது?
அது பட்டா 1700 ஆக்களை இப்படி தான் ஆக்களை ஏற்றி தான் இழுத்தேன்.
இந்த சாதனை பயணங்களுக்கு, இந்த சாதனை முயற்சிகளுக்கு நீங்கள் எப்படியான பயிற்சிகளை செய்கிறீங்க?
பயிற்சி நான் செய்தோன்னா இருக்கிறேன். நான் இந்த ஓடுறது, சைக்கிள் ஓட்டம், மற்றது ஜிம்மு அப்படி பயிற்சி செய்தோன்னா இருக்கேன்.
எனக்கு எத்தனை வயசு?
60.
60.
இது எத்தனையா சாதனை உண்டு?
இது ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். மற்ற அதை விட சாதனை என்று கணக்கு எக்கச்சக்கமான சாதனை செய்திருக்கேன்.
சாதனை என்று சொல்ல
60 டிராக்டரை நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
60
ரெண்டு டிராக்டரை எதிரும் புதிருமாக ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய சில்லு. மற்றது வந்து 700க்கு மேற்பட்ட நாவாம்பு பிடிச்சிருக்கிறேன். அப்படி நிறைய சாதனை செய்திருக்கேன். வாகனங்கள் இழுத்திருக்கிறேன். தலைமுடியில் 1 கிலோமீட்டர் அதுகள் சாதனை உலக சாதனை இல்லை. இந்த உலக சாதனை இந்த 5 தான் இந்த உலக சாதனை.
நீங்கள் இப்போ சாதனை முயற்சி முதல் முதல் என்ன சாதனை தொடங்கினீங்க?
மற்ற
எத்தனை வயதுல அந்த சாதனை பயணத்தை தொடங்கினீங்க?
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு 10 வருஷம் வரும் நினைக்கிறேன். 2017-18 1 கிலோமீட்டர் இழுத்துருக்கேன். அது சாதனையாக தான். டிப்பர் இழுத்துருக்கேன் தலைமுடியில் வாட்டி, அது 10 மீட்டர்.
எப்படி இப்படி சாதனை செய்யணும்னு என்ன ஆசை வந்துச்சு?
அது நான் நீண்ட காலம் எனக்கு ஒரு என்ன மனதில் இருந்து கொண்டிருந்தது, சாதனை ஒன்று செய்யணும் செய்யணுமென்று. அந்த நேரம் எங்களோட நாட்டு சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போச்சு. இப்போ அது எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அந்த நினைச்சது இப்போ அது ஏதோ நடந்து கொண்டிருக்கு.
நடந்து அடுத்த ஏதாவது சாதனைகள் செய்யணும்னு ஐடியா?
செய்வேன், வேறு என்ன செய்வேன், செய்கிறதுக்கே வேறு முயற்சி நடக்குதோ முயற்சி செய்வோம்.
சாதனை பயணத்துக்கு குடும்பத்தவர்களினுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
குடும்பத்தால் ஒத்துழைப்பு இருக்குது. இப்போ இதில் பூட்டினதெல்லாம் மான் தான், என்னுடைய மான்.
மகன்
இழுக்கும் போது வலிக்காத
இல்லை இல்லை, ஒரு ஒரு இதுவுமே இல்லை.
ஒரு இது ஒரு நோவு இருக்காது என்ன?
ஓ ஓ பூட்டி
பழகி
பல
பூட்டி அது பழகி போச்சு.
பழகிடுச்சு.
இன்றைக்கு நிகழ்த்திய சாதனை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்குதா என்ன?
ஏன்னா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கேன். நான் ஊரில் செய்ததை பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் இந்த ஊரில் செய்கிறது நான் 7-8 வருஷமாக எடுத்த முயற்சி இன்றைய தான் எனக்கு கைகூடி இருக்கு.
கையோடு
சரி, உங்களோட சாதனை பயணங்கள் தொடர எங்கண்ட வாழ்த்துக்கள்.
சரியா?
நன்றி.
தொடர்ச்சியாக மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க வாழ்த்துவோம்.
ஓ நன்றி. ஓ.
தற்பொழுது பிரதேச சபையினுடைய வலிவடக்கு தெல்லிப்பழை பிரதேச சபையினுடைய நிலைய பொறுப்பதிகாரிகள் அவர்கள் பொன்னாடையினை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
இங்கே உங்கள் கரகோஷம் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கான மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக எமது கலைமகள் சனசமூகத்தினுடைய தலைவர் ஐயாத்துரை ரவீந்திரன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். சாதனை நாயகனுக்கு எம்மாலான ஒரு சிறிய தொகை ஒன்றை அன்பளிப்பாக ஒரு வழங்க இருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த அன்பளிப்பை வழங்குவதற்காக ஊரணி கனிஷ்ட வித்தியாசாலையைச் சேர்ந்த அதிபர் திரு செந்துவன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.